இந்த ராஜீவ்காந்தியோட இஷ்யூவை வந்து சின்ன ஒரு வண்டி கூட இடிக்காத மேட்ரு, அதை அண்ணன் திருமாவர்கள் தான் வந்து பெருசாக்குறாரு சொல்லிட்டு சில சேனல்கள் வந்து இதையே வேலையாத்து பண்றாங்க இல்லையா?
ஒரே சேனல், பாலியல் சேனல், பாலிமர் சேனல், அவங்க தான் இந்த வேலை. கல்யாண சுந்தரம் எனக்கு தெரிஞ்சவர் தான். 10 வருஷத்துக்கு முன்னாடி அவர் என்னென்ன செஞ்சாருன்னு ரெக்கார்டு எங்களுக்கு ஃபைல் வச்சிருக்கிறோம் நாங்க. இன்னைக்கு அவங்களுடைய சேனல்ல சேர்க்கும் பொழுது அவங்கள்ட்ட பெண்கள்கிட்ட கையெழுத்து வாங்குறாப்புல, எந்த இடத்துல கையெழுத்து வாங்குறாருன்னு மட்டும் கேட்டு சொல்லு. எதற்காக அதை நான் சொல்லலாமா?
என்ன என்ன கண்டிஷன்?
நான் ஒரு கட்சியுடைய மாநில இளைஞர் செயலாளர் சொல்லலாமா?
பரவாயில்ல சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க.
அதை நீங்க போடலாமா?
என்ன
அங்க இருக்கிற பெண்களை அவர் பாலியல் சுரண்டல் செய்கிறார்.
உங்க மேல வழக்கு போட போறாரு
உங்களுக்கு தைரியம் இருந்தா, கல்யாண சுந்தரம் தைரியம் இருந்தா வழக்கு போடுங்க. அவங்களுடைய அசைன்மெண்ட் எழுச்சி தமிழரை குறிவைத்து, குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளை குறிவைத்து அவங்க எங்க போறாங்க, என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க எடுத்து ஒளிபரப்ப வேண்டும் என்பதற்காகவே அந்த சேனல் நடத்திட்டு இருக்கிறாங்க. Chennai யில இருக்கிற நீதிமன்றத்தில் எங்க தலைவர் தலைமையில நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். தமிழ்நாட்டில் எவனாவது நடத்தினானா? நான் ஓப்பனாக திமுக நடத்திருக்கா? எங்கேயாவது அதிமுக நடத்திருக்குதா? நான் உங்களுக்கு ரா ஃபுட்டு தர்றேன், எங்களுக்கு வந்து நீ ஒரு அட்வொகேட் தானே, அங்கிருந்தே எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
அப்படின்னு கேட்கிறாரு.
இவரோட சேர்ந்து 6 பேர் வர்றாங்க.
ஆஹா.
3+3. எங்க தலைவருடைய வண்டிக்கிட்ட இறங்கி இருந்தாருன்னா இவர்கள் தாக்குதல் மட்டுமல்ல கொலை முயற்சி கூட செய்திருக்கலாம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மட்டும் உயிரோட இப்ப இருந்திருந்தாருன்னா அவங்க செருப்பை வச்சு அடிச்சிருப்பார். எழுச்சி தமிழர் தான் முதல்வராகணும்னு அறிவிச்சிருப்பார். அப்படி சும்மா சண்டை உருவாக்குறது தலித்துகளுக்கும் இவருக்கும். அதுக்காக எங்க தலைவர் கார்ல போகும்போது ஒரு கள்ளர் சமூகத்தை சேர்ந்த ராஜீவ்காந்தி என்ற ஒரு பாலியல் குற்றவாளிய, ஒரு திருட்டு பயலை, ஒரு பிராடு பயலை அனுப்பி வைக்கிறாங்கல்ல. அனுப்பி வச்சது யாரு? RSS கும்பல். RSS கும்பலை அந்த காலத்தில் எதிர்த்தவர் யாரு? முத்துராமலிங்க தேவர், சுபாஷ் சந்திர போஸ். என்னைக்கு வந்து முத்துராமலிங்க தேவர் நம்ம சொல்ல ஒன்றும் பிரச்சனை, நம்ம தேவர் சொல்றது வந்து அடைமொழி தான். என்னைக்கு எழுச்சி தமிழர் வந்து அங்க போய் வீர வணக்கம் செலுத்துவதற்கு இவர்கள் ஏற்பாடு செய்கிறார்களோ அன்னைக்கு தான் இந்த திராவிட மண்ணுன்னு சொல்ல முடியும்.
இப்போ அண்ணன் திருமாவர்கள் வந்து முத்துராமலிங்க தேவருடைய அந்த நினைவிடத்துக்கு போறதுக்கான விருப்பம் இருக்கு. அண்ணன் திருமாவர்கள் வந்து முத்துராமலிங்கம் அவருடைய நினைவிடத்துக்கு போறதுக்கு விருப்பப்படுறாரா?
நாங்க தயாராக இருக்கிறோம். ஆனால் எங்களை அங்கு அழைத்து செல்வதற்கு police தயாராக இல்லைல்ல, ஆளு வர்க்கம் தயாராக இல்லைல்ல, வரக்கூடாதுன்றாங்க.
வேணான்னு சொல்றாங்க, வேணான்னு சொல்றாங்களா? வராதீங்க.
அதான இங்க இருக்கிற பிரச்சனை. பண்ண என்ன சொல்ல விரும்புறேன்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
VOICE OF TAMILNADU பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விசிகாவின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நீண்ட நாள் கழித்து உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
ஆமாம் தம்பி, நல்லா இருக்கா? VOICE OF TAMILNADU நல்லா போய்கிட்டு இருக்கா?
சிறப்பாக போயிட்டு இருக்கு.
VOICE OF TAMILNADU நேயர்களுக்கு நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்களை சந்திக்கணுன்றதுக்காக நான் இப்போது வந்திருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இன்று 30ஆம் தேதி ரொம்ப முக்கியமான நாள். முத்துராமலிங்கம் அவர்கள் அவருடைய இன்றைய பிறந்த நாளும் அதுதான், இறந்த நாளும் அவர் தான். அவருக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இளஞ்சிறுத்தை எழுச்சிப்பாயம் சார்பாக செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பரவாயில்லையே, அவருக்கெல்லாம் நீங்க வாழ்த்து சொல்றீங்க. என்ன திடீர்னு இந்த வாழ்த்து? எப்படி அவர் உங்க லிஸ்ட்ல வந்தாரு? ஏன்னா அவர் ஒரு சாதியவாதியா தானே தமிழ்நாட்டுல கட்டமைக்கப்பட்டிருக்காரு, அதனால கேட்கிறேன்.
அதாவது அவரை பற்றி புரியாதவர்கள், அறியாதவர்கள், ஒருவேளை சாதி வெறி கொண்டவர்கள், இல்லை அவரை வச்சு அரசியல் படுத்த வேண்டும் என்று முயற்சிப்பவர்கள், இல்லை அரசியல் ஆக்க வேண்டும் என்று திரிபவர்கள் தான் அவரை வந்து முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அவர் எந்த இடத்துல நீ முத்துராமலிங்க தேவர்னு போட சொல்லலை.
ம்.
அவர் பிறந்த காலத்திலேயே அவங்க அம்மா இறந்து போயிருது. அவரை பாராட்டி சீராட்டி பாலூட்டி வளர்த்ததே ஒரு இஸ்லாமிய பெண்மகள் தான். அவர் வந்து ஒரு ஆன்மீகவாதி தான், ஆனால் அவர் RSS வாதி அல்ல. RSS கடுமையாக எதிர்த்தவர். அது மட்டுமல்லாது அவர் ஒரு கருத்தை சொல்லியிருப்பார், சாதி பார்ப்பவன் அரசியலுக்கு லாயக்கில்லை, சாதி பார்ப்பவன் தெய்வத்தை கும்பிட லாய்க்கில்லை, சாதி பிடிச்சவன்லாம் அரசியலுக்குள்ள வந்தா இந்த நாட்டுக்கே சீர்கேடு அப்படின்னு சொன்னவரையே சாதி தலைவராக்கி இன்னைக்கு வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். என்னைக்கு வந்து முத்துராமலிங்க தேவர் நம்ம சொல்ல ஒன்றும் பிரச்சனை, நம்ம தேவர் சொல்றது வந்து அடைமொழி தான். அவருக்கு என்னைக்கு எழுச்சி தமிழர் வந்து அங்கே போய் வீர வணக்கம் செலுத்துவதற்கு இவர்கள் ஏற்பாடு செய்கிறார்களோ அன்னைக்கு தான் இந்த திராவிட மண்ணுன்னு சொல்ல முடியும்.
இப்போ அண்ணன் திருமா அவர்கள் வந்து முத்துராமலிங்க தேவருடைய அந்த நினைவிடத்துக்கு போறதுக்கான விருப்பம் இருக்கா அண்ணன் திருமாவுக்கு இருக்கா முதல்ல?
இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது நினைக்கிறேன் தம்பி.
தெரியாது.
முத்துராமலிங்க தேவர் இருக்காருல்ல, அவருடைய வழி, அதாவது அவருடைய சிஷ்ய பிள்ளை தான் மூக்கையா தேவர்.
ஆமா. ம்.
அவர் கட்சியில வந்து பார்வர்டு பிளாக்ல வந்து முடிஞ்ச பிறகு இவரே தலைவராரு.
தெரியும் தெரியும் தெரியும். ஆமா ஆமா.
அவருடைய பையன் பசும்பொன் கணேசன் எங்க இருந்தாரு?
ம். ஆ.
எங்க விடுதலை சிறுத்தைகள் இருந்தாரு.
ஆ.
பசும்பொன் கணேசன்ற பேரை கூட பசும்பொன் திருமா கணேசன் பேரை மாத்திக்கிட்டாரு. அவர் என்ன சேரும்போது என்னோட நண்பர் அவர் நல்லா மீசெல்லாம் மேரம் வச்சிருப்பாரு.
ம்.
இப்ப இறந்து போயிட்டாரு கொஞ்சம் உடல்நிலை காரணமா. அவர் சொல்லுவாரு, என்னங்க எப்படி நம்ம கட்சிக்கு வந்தீங்க, எப்படி உங்களை விடுவாங்களா அப்படின் போது, அண்ணே அதாவது முத்துராமலிங்க தேவர் எப்பயுமே சாதி பார்த்ததே இல்லைனே, இவங்க அவரையே சாதி தலைவராக வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆனா நம்ம எழுச்சி தமிழர் தான் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்றாரு, அதனாலதான் தலைவர் என்னை ஏற்று வந்தேன்னு எங்க கட்சியில இருந்தவர்.
இல்ல நான் ம்.
அவர் மட்டுமல்ல பல பேரு.
இல்ல நான் திரும்பவும்
இன்னைக்கு மதுரையில கூட நாங்க கட் அவுட் வச்சோம் பார்த்தீங்களா, கட் அவுட் வைக்காம அவங்க பூரா விமர்சனம் பண்றாங்க.
இல்ல நான் ரொம்ப
முத்துராமலிங்க தேவருக்கு வந்து வீர வணக்கம் செலுத்தி எங்க தம்பிமார்களை வைத்திருக்கிறார்கள், அந்த தம்பிமார்களை வச்சிருக்கிறாங்க.
ம்.
அதாவது முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த தம்பியை விடுவிச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களும் வச்சிருக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு நிறைய இளைஞர்களை நோக்கி வர்றாங்க. ஏன் வர்றாங்க தெரியுமில்ல? அகமுடையார் சமூகத்தை சார்ந்த பெண்மகள் எங்க கள்ளக்குறிச்சியில கொலை செஞ்சாங்க பார்த்தீங்களா, கற்பழிச்சு என்ன பண்ணான்னு தெரியல, அதை நம்ம சொல்ல தேவையில்ல. ஆனா இவங்க நீதிமன்றம்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அந்த பெண்மகளுக்காக போராடின ஒரே தலைவர், ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் இளைஞர்களுக்கு தெரியுது, அகமுடையார் இளைஞர்களுக்கு தெரியுது, கள்ளர் இளைஞர்களுக்கு தெரியுது, மறவர் இளைஞர்களுக்கு தெரியுது. தமிழ் தேசியம்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த தலைவன் யாருன்னா எழுச்சி தமிழர்.
அண்ணன் திருமா அவர்கள் வந்து முத்துராமலிங்கம் அவருடைய நினைவிடத்துக்கு போறதுக்கு விருப்பப்படுறாரா? அஞ்சலி
நாங்க தயாராக இருக்கிறோம். ஆனால் எங்களை அங்கு அழைத்து செல்வதற்கு police தயாராக இல்லைல்ல, ஆளும் வர்க்கம் தயாராக இல்லைல்ல, வரக்கூடாதுன்றாங்க.
வேணான்னு சொல்றாங்க. வேணான்னு சொல்றாங்களா? வராதீங்க.
அதான இங்க இருக்கிற பிரச்சனை. பண்ண என்ன சொல்ல விரும்புறேன், நாங்கள் போவதற்கு தயாராக இருக்கிறோம்.
ம்.
எங்களை அந்த police கூட்டிட்டு போய் அங்க வீர வணக்கம் செலுத்த எங்களுக்கு அனுமதி கொடுங்க.
இப்போ
ஏன்னா நல்லா கேட்டுங்க, நிறைய பேருக்கு தெரியாத தகவலை சொல்றேன். நான் சும்மா உங்களுக்கு வீர வணக்கம் சொன்னேன், நீங்க அதை ஒரு இன்டர்வியூ எடுத்து அதை ஒரு அரசியலை நீ கொண்டு வர்றீங்க. முத்துராமலிங்க தேவரை பத்தி அவங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, நான் அந்த புரிதலுக்காக தான் தேவர்ன்ற வார்த்தையை யூஸ் பண்றேன். என்னை பொறுத்தவரைக்கும் அவர் பசும்பொன் முத்துராமலிங்கம் தான், ரைட்டா? முத்துராமலிங்க தேவர் இல்லை. ஏன்னா அன்னைக்கே வந்து அவங்க சமுதாயத்தை சேர்ந்த பாரதிராஜாவே சொல்லிட்டாரு, பாலுன்றது உன் பேரு, தேவர்ன்றது நீ வாங்கி வாங்கிய பட்டமானு கேட்டதுக்கு 4 சலுப்பு சலுப்பு ஒரு சின்ன பையன் அடிக்கிற மாதிரி சீனை வச்சுட்டாரு. ஆனால் பட் நம்ம புரிதலுக்காக சொல்லுகிறோம், சரிங்களா? அதாவது பிரதர், மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்குள்ள வந்து தலித்துகள் உள்ள போகிறதுக்கு முயற்சி பண்றாங்க, ரைட்டா? அப்போ ஒரு ஐயர், வைத்தியநாத ஐயர், வைத்தியநாத லிங்க ஐயர், அவர் ஒருத்தர் இருந்தார். அப்புறம் கக்கன் ஐயா உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதே நேரத்தில் வந்து என்ன பரமசிவன், இன்னும் 4-5 பேர் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். அந்த 5 பேர் உள்ளே போகும்போது அந்த காலத்திலிருந்து சாதி வெறியர்கள் பிரச்சனை கொண்டு வந்துட்டாங்க. அப்ப இவர் தான் முன்னாடி நின்று அழைத்து செல்கிறார். அவர் சொன்ன டைலாக் அப்படியே சொல்லட்டுமா? சாதி வெறி கொண்டு எவராவது ஒரு உள்ளே செல்வதற்கு தடுத்தால் நான் விட மாட்டேன். அதை விட 1956 புரட்சியாளர் அம்பேத்கரை நேரில் சந்தித்தார். இதெல்லாம் நிறைய பேருக்கு வரலாறு தெரியாது பெரியார் பிரதர்.
இப்போ
என்ன மாதிரி சங்கத்தமிழ் வந்து கேளுங்க. 1956 அந்த அவருடைய மசோதா நிறைவேறாமல் போகும் பொழுது, யாரு பெண்களுக்கான அந்த மசோதா நிறைவேறாமல் போகும் பொழுது அவர் வந்து காங்கிரஸ் விட்டு வெளியேறாரு, பதவியை வந்து லெப்ட் தூக்கி எறிஞ்சிட்டு வர்றாரு. அப்ப அவரை போய் அவருக்கு ஆறுதல் செய்த, அவருக்கு அதாவது சப்போர்ட் கொடுத்த முக்கியமான ஒரு ஆளு முத்துராமலிங்கம் அவர்கள்.
இல்ல.
1956 நான் சொல்றது.
இப்போ அண்மையில கூட ஒரு பேனர்ல வந்து அவர் முத்துராமலிங்கம் அவரோட புகைப்படத்தையும் புரட்சியாளர் அம்பேத்கர் புகைப்படத்தையும் வச்சு போட்டாங்க இல்லையா? காவல்துறையை வந்து நீங்க போடாதீங்க, இது பெரிய சிக்கலாகன்னு சொல்லும்போது காவல்துறைக்கே பிடிக்கலையோ ரெண்டு சமூகம் வந்து இந்த மாதிரி போடுறது பிடிக்காம பண்றாங்களான்னு கேட்கிறேன்.
இன்னமும் சொல்றேன் பிரதர், நான் அதெல்லாம் கேஸ் ஸ்டடி பண்ண ஆளு.
ம்.
மக்கள்கிட்ட வந்து எங்கள் மக்களாக இருந்தாலும் அவங்க மக்களாக இருந்தாலும் ஒரே நிலப்பரப்புல ஒற்றுமையாக வாழ்ந்துகிட்டு இருக்கிற, எந்த பிரச்சனையும் இல்லை. அவன் சமுதாயத்தில் இருக்கிற அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தில் இருக்கிற ஒரு சில சாதி வெறியர்கள், அவனுக்கு எந்த வகையான திறமை இருக்காது, எந்த வகையான பொருளாதார வலிமையும் கூட இருக்காது.
ம்.
அவனுக்கு ஒன்லி சீட்டிங் மட்டும்தான் தெரியும், வன்முறை மட்டும்தான் தெரியும், திருட்டு பழக்கம் மட்டும்தான் தெரியும்.
ம்.
அப்படி கொண்டவர்கள் தான் சாதி வெறியை தூண்டுறாங்க.
ம். ம். ம்.
அவங்க சமுதாயம் எல்லாருமே இல்லை. இன்னைக்கு எங்க தலைவர்களுக்கு மதுரைக்கு சென்றால் அவருக்கு வந்து சில நேரம் காரை கொண்டாந்து கொடுக்கறதே வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தம்பி தான். அண்ணா எங்க வண்டியை எடுத்துட்டு போங்கண்ணே அப்படின்னு.
ஓ. ஓ.
ஏன் மதுரை மாவட்டத்திலே வந்து எங்க மேலூருக்கு வரும்பொழுது ஆரம்ப காலகட்டத்தில் அந்த சமுதாயத்தை சேர்ந்த நண்பர்களே உதவி இருக்கிறாங்க. எத்தனை ஏங்க பசும்பொன் பாண்டியன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் என்ன சமூகம், மதுரை இருக்கிறார்ல.
ம்.
இன்னைக்கு ஒரு பிரச்சனைனா எங்க தலைவருக்காக குரல் கொடுக்கிறாள் யாரு?
ம்.
கேள்விப்பட்டீங்களா? பசும்பொன் பாண்டியன் தெரியுமில்ல உங்களுக்கு?
தெரியும் தெரியும்.
பல பேர் பிரதர், நான் பேர் சொன்னா அது நல்லா இருக்காது. அவங்களாம் அதெல்லாம் கடந்து தான் இன்னைக்கு நம்ம நட்பா இருக்கிறாங்க.
ம்.
ஆனா வந்து அந்த சமுதாயத்து மக்கள் மேலேயோ முத்துராமலிங்கம் மேலேயோ பசும்பொன் முத்துராமலிங்கம் மேலே எங்களுக்கு எந்த வகையான காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. எங்க தலைவர் ஒரு தத்துவம் சொல்லுவாருங்க, முக்கியமான தத்துவம் என்ன தெரியுமில்ல? எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்த வேண்டும்ன்றது. அப்ப எதிரினா வெறும் நம்பர்ஸ் மட்டுமல்ல, எதிரிகளுடைய தத்துவத்தையும் ஜனநாயகப்படுத்த வேண்டும்.
ம். இப்போ
நல்ல கருத்து சொல்லும்போது நீங்க மறிக்காங்க தயவு செய்து.
ம்.
அப்ப எதிரியா பாவிச்சுட்டாங்க முத்துராமலிங்கம் அவர்களை, பசும்பொன் முத்துராமலிங்கம் அவர்களை. அவர் கொண்ட கொள்கை என்ன, நாங்க அவரை ஸ்டடி பண்றோம், அவர் எதை சார்ந்து இருந்தாருன்னு பார்க்கிறோம்.
ம்.
அப்ப அவருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாத்தையுமே எடுத்து பார்க்கப்படும் பொழுது அவர் வந்து குற்ற பரம்பரையாக இருந்த நமது சமுதாயத்தை எவ்வளவோ பேர் போராடணும், நம்ம போராடணும் எடுக்கல.
ம். ம்.
நம்ம சமுதாயத்தை குற்ற பரம்பரையிலிருந்து தூக்கி எடுத்ததே யாரு? புரட்சியாளர் அம்பேத்கர் அப்படின்னா 1956 நேருக்கு நேரம் சந்திக்கிறாங்க. இந்த தரவுல யாருக்குமே தெரியாது. அது மட்டுமல்லாமல் அம்பேத்கரும் சுபாஷ் சந்திர போஸும் சந்திக்கிறாங்க. அப்ப சுபாஷ் சந்திர போஸ்டே அவர் சொல்றாரு, தென் மாநிலங்கள்ல உங்க கட்சியை நல்லா ஸ்ட்ராங்கா வச்சிருக்கிறாரு முத்துராமலிங்கம், பேசிக்கிறாங்க.
ம்.
அப்ப 1955 அவர் பிபிசிக்கு பேட்டி கொடுக்குறாரு. அப்ப அவர் ஞாபகப்படுத்துறாரு, அதாவது பிரிட்டிஷ்காரன் ஓடி போனதுக்கு, இந்தியாவை விட்டு கொடுத்ததுக்கு, இல்ல சுதந்திரம் கொடுத்ததுக்கு மகாத்மா காந்தி மட்டுமல்ல, சுபாஷ் சந்திர போஸின் அந்த எண்ணெயை படதே முக்கியம்.
ம்.
அவர் கொடுத்த பேட்டி இருக்கு பிரதர். சுபாஷ் சந்திர போஸுடைய சிஷ்ய பிள்ளைதே முத்துராமலிங்கம், பசும்பொன் முத்துராமலிங்கம். ஒன்றோட ஒன்று நீங்க பொருத்தி பாருங்க, சரிங்களா?
ம்.
இது நிறைய பேர் தெரியாது இந்த வரலாறு. இப்ப சங்கத்தமிழனுக்கு வந்து இன்னமும் உங்களுக்கு வந்து எப்ப வந்து ஆணவ அந்த குற்ற பரம்பரை பிரிச்சாங்க பத்தியா, எந்த ஆண்டுல உருவாக்கப்பட்டது? வெள்ளக்கார ஆண்டுல 1800 உருவாக்கப்பட்டது. 1911 இருந்து அதற்காக போராடினார்கள். அந்த காலத்துல இந்த குற்ற பரம்பரையை தடுக்கணும்னு ரெட்டமலை சீனிவாசன் பேசியிருக்கிறார். இது எவனுக்காக தெரியுமா? ஏன்னா அந்த காலகட்டத்தில் சிலர் இந்த பகுதியில் இருக்கிற பறையர்களையும் குற்ற பரம்பரை சேர்த்து வச்சிருந்திருக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? அப்ப அதற்காக அந்த காலத்திலே ரெட்டமலை சீனிவாசன் போராடி இருக்கிறாரு. நிறைய வரலாறு தெரியாது பிரதர். இன்னைக்கு இருக்க சாதி வெறியங்களுக்கு அப்படி சும்மா சண்டை உருவாக்குறது தலித்துகளுக்கும் இவருக்கும். அதுக்காக எங்க தலைவர் கார்ல போகும்போது ஒரு கள்ளர் சமூகத்தை சேர்ந்த ராஜீவ்காந்தி என்ற ஒரு பாலியல் குற்றவாளிய, ஒரு திருட்டு பயலை, ஒரு பிராடு பயலை அனுப்பி வைக்கிறாங்கல்ல. அனுப்பி வச்சது யாரு? RSS கும்பல்.
ம்.
RSS கும்பலை அந்த காலத்தில் எதிர்த்தவர் யாரு? முத்துராமலிங்க தேவர், சுபாஷ் சந்திர போஸ். அவர் ஆன்மீகவாதி ஆரம்பிச்சு, ஆனா அவர் RSS வாதி இல்ல. RSS கடுமையாக எதிர்த்தவர், சவார்கரை கடுமையாக எதிர்த்தவர். அப்ப கோட்பாடுல நாங்க ஒன்று சேர்றோம்ல.
இந்த ராஜீவ்காந்தியோட இஷ்யூவை வந்து சின்ன ஒரு வண்டி கூட இடிக்காத மேட்ரு, அதை அண்ணன் திருமாவர்கள் தான் வந்து பெருசாக்குறாரு சொல்லிட்டு சில சேனல்கள் வந்து இதையே வேலையெடுத்து பண்றாங்க இல்லையா? எப்படி பாக்குறீங்க அதை?
அவன் வந்து பெரிய இந்த சேனல்லாம் சொல்லாதீங்க, எந்த சேனலுமே பண்ணல.
ம்.
ஒரே சேனல், பாலியல் சேனல், பாலிமர் சேனல், அவங்க தான் இந்த வேலை. கல்யாண சுந்தரம் எனக்கு தெரிஞ்சவர் தான்.
ம்.
10 வருஷத்துக்கு முன்னாடி அவர் என்னென்ன செஞ்சாருன்னு ரெக்கார்டு எங்களுக்கு ஃபைல் வச்சிருக்கிறோம் நாங்க.
ம். ம்.
அது மட்டும் அல்லாமல் அந்த கல்யாண சுந்தரம் இன்னைக்கு அவங்களுடைய சேனல்ல சேர்க்கும் பொழுது அவங்கள்ட்ட பெண்கள்கிட்ட கையெழுத்து வாங்குறாப்புல.
ம்.
எந்த இடத்துல கையெழுத்து வாங்குறாருன்னு மட்டும் கேட்டு சொல்லு. எதற்காக ஒரு கண்டிஷன் போட்டு கையெழுத்து வாங்குறாங்கன்னு கேட்டு சொல்லுங்க.
என்ன கண்டிஷன்?
அதை நான் சொல்லலாமா? நான் ஒரு கட்சியுடைய மாநில இளைஞர் செயலாளர் சொல்லலாமா?
பரவாயில்ல சொல்லுங்க.
அதை நீங்க போடலாமா?
உண்மையை என்ன
அங்க இருக்கிற பெண்களை அவர் பாலியல் சுரண்டல் செய்கிறார் அப்படின்னு 10 ஆண்டுகளுக்கு முன்னாலே அவருடைய வீட்டுல police கம்ப்ளைண்ட் பண்ணி ரைடு பண்ணி அவர் தூக்கி போன ரெக்கார்டு போய் இருக்குது.
கல்யாண சுந்தரம் தான் ஓனரா பாலிமருக்கு?
பாலிமருக்கு ஓனரா வருதேன், அவருக்கு இதே வேலை தான்.
ஆ ஆ
பாலியல் சுரண்டல் அந்த பிஜேபி காரனுக்குன்னு பிஜேபி கூட சொல்ல முடியாது, அந்த சனாதனவாதிகளுக்குன்னு ஒரு புத்தி இருக்கும் பாத்தீங்களா?
இல்லை, உங்க மேல வழக்கு போட போறாரு. நீங்க இப்படி வெளிப்படையா ஒரு சேனலுடைய ரெப்புடேஷன் போகுது, அந்த சேனலுடைய ஓனருடைய புகழுக்கு நீங்க களங்கம் விளைவிக்கிறீங்கன்னா உங்க மேல வழக்கு போட மாட்டாங்களா?
உங்களுக்கு தைரியம் இருந்தா கல்யாண சுந்தரம் தைரியம் இருந்தா வழக்கு போடுங்க. நான் சொன்னதுக்கு ரெக்கார்டு இருக்கு. போற போக்கில் நாங்கள் ஒன்றும் அடிக்க மாட்டோம், ஒரு பொதுத்தளத்தில் அடிக்க மாட்டோம்.
ம்
அந்த பெண்களே என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நான் பேர் சொல்ல விரும்பலை.
ம்
எங்களுக்கு இது மாதிரி பாலியல் சுரண்டல் எங்களுக்கு செய்தார். ஆரம்ப காலகட்டத்தில் செருப்பை வச்சு அடிச்சுட்டு வெளியில வந்தேன். 2-3 பெரிய ஆளுங்க, பேரை சொன்னால் அசிங்கமாகி போயிரும். பெரிய ஆளு, நான் பேர் சொல்ல விரும்பல. வழக்கு போட்டால் நாங்கள் வந்து கோர்ட்டில் சொல்லிக்கிறோம். ஒரு முக்கியமான இன்னைக்கு யூடியூப்ல அவர் தான் கிங்குன்னு வச்சுங்களேன். அவர் ஆரம்ப காலகட்டத்தில் இவர்கிட்ட வேலை பார்த்துருக்கிறாரு. வேலை பார்க்கும்போது ஒரு நாளைக்கு வந்து மாச சம்பளம் எவ்வளவு ஒரு ஆளுக்கு அப்படின்னா 10,000 ரூபா. 10,000 ரூபானா ஒரு மணி நேரத்துக்கு என்ன சம்பளம்? அப்போ ஒரு மணி நேரத்துக்கு அவன் நசுங்கி பிழியணும் அப்படின்னு இருக்காரு. அப்போ அவரை வந்து பொறுப்பில் தூக்கி எரிஞ்சிட்டு வந்துருக்காரு. போய் அவன் வேலை வேணாம், ஒரு மயிறு வேணாம்னு.
ம்
தொழிலாளர்களையும் சுரண்டுவாப்புல. அதே நேரத்தில் பெண்களை பாலியல் சொல்லி மாளாது. அவர்கிட்ட வேலை பார்த்த பல பேர் இங்க இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் கேளுங்க முதல்ல.
ம்.
அப்படிப்பட்டவனுக்கு இன்னைக்கு வந்து கடல்ல திருறாரு. அந்த கடல்ல அப்படியே மூழ்கி போய் கிடக்கிறாரு. அவர் கிடக்கும் பொழுது அவருக்கு சில பிஜேபி இருக்கிற முன்னணி தலைவர்களுக்கு நெருக்கம் இருக்குது. அந்த நெருக்கத்தினால இன்னைக்கு வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்காப்புல. அவங்களுடைய அசைன்மெண்ட் எழுச்சி தமிழரை குறிவைத்து, குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளை குறிவைத்து அவங்க எங்க போறாங்க, என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க எடுத்து ஒளிபரப்ப வேண்டும் என்பதற்காகவே அந்த சேனல் நடத்திக்கிட்டு இருக்கிறாப்புல.
இல்லை, அதே அந்த சேனல் போட்ட அந்த வீடியோ தான் ரா ஃபுட்டேஜை வந்து இன்னைக்கு பிஜேபியினுடைய முன்னாள் மாநிலத்தில் அண்ணாமலை போடுறாரு, இன்னும் சில பேர்லாம் போட்டு பகிர்றாங்க இல்லையா, அதனால கேட்குறேன்.
பிரதர், அன்னைக்கு நடந்த நிகழ்வு நான் பேசி பேசி எங்கெல்லாம் வாய் வலிச்சு போச்சு. இருந்தாலும் சொல்றேன், அந்த நிகழ்வு நடந்து முடிச்சதுமே சரிங்களா, பாலிமரில் போட்டுறாங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் மேக்சிமம். நீங்கள் வந்து சேனலில் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். இதை எடுக்கணும், கொண்டு போகணும், சேவ் பண்ணணும், டவுன்லோடு பண்ணணும்.
ம் ஆமாம் ஆமாம்.
வித்தின் 5 மினிட்ஸ் போட்டு முடிச்சிட்டாங்களா?
ம் ம்
வித்தின் 1 hour அவர் எடுத்து போடுறாரு. யாரு? நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் போடுறாரு, ஃபேஸ்புக்கில் போடுறாரு.
ம் ம்
இடிக்கவே இல்லை. உலக மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அது போட்டால் பார்த்தாலும் தெரியும்.
ம்
நான் ஒன்றா ரா ஃபுட்டு போகணும் அனுப்புறேன் பார்த்தீங்களா, அது போய் இடிச்சிருச்சு அப்படின்னு இவங்களே ஒரு திட்டமிடுறாங்க.
ம் ம் ம்
பொதுவான மக்களுக்கு என்ன தெரியும்? ஏன்னா வண்டி அடிச்சுட்டு போய் அடிக்கலாமா அந்த பையனை, அப்படிதான் ஒரு மனநிலை வரும்.
ம்
அவன் இடிச்சது மட்டுமல்ல பிரதர், நடந்த நிகழ்வு உங்களுக்கு சொல்கிறேன், அது உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. இன்னைக்கு இந்தியாவிலேயே இந்த சங்கி பயலுக நூற்றாண்டு விழா கொண்டாடி இருக்கிறாங்க RSS.
இந்த நேரத்தில் இந்தியா இந்து ராஷ்டிரம் ஆக்க வேண்டும் என்பதே சவார்க்கருடைய கோட்பாடு. அது அமுல்படுத்தணும் இருக்கா அவங்க வெறி கொண்டு போய் திருறாங்க. ஆனால் தடுக்கிற ஒற்றை தலைமை அன்னைக்கு இந்தியாவே செயல்படுறது நீதியரசர் BR Gavai. உங்களுக்கு தெரியுமா? BR Gavai வந்து வெளிநாட்டில் போய் ஒரு பேட்டிலே சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இங்க டபுள் புல்டோசர் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள், டபுள் புல்டோசரை நிப்பாட்டிட்டேன் சொல்றாருங்க அவரு. அவங்க அம்மா வந்து ஒரு பௌத்த கோட்பாடுகளை உள்வாங்கிய ஒரு பெண்மகள். அந்த பெண்மகளை வந்து RS நூற்றாண்டு விழாவுக்கு கூப்பிடுறாங்க. அந்த அம்மா போகல, நெருக்கடி கொடுக்குறாங்க. அந்த அம்மா பேட்டியை கொடுக்குது.
ம்.
நாங்க வந்து RSS ஒழிக்க வேண்டும் என்பதற்காக தான் புரட்சி அம்பேத்கர் 56ல மதம் மாறும் பொழுது என்னுடைய கணவர் மதம் மாறினாரு. நாங்க இன்னைக்கு வந்து சொத்து சுகத்தை சேர்க்கல, ஆனா எங்க மக்களை அரசியல் படுத்துறோம். அது உண்மை. அவருக்கு சொந்த வீடு கூட இல்லை. ஊர் ஊரா சென்று அந்த பெண்மகள் வந்து Chennai கூட வந்திருந்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஊர் ஊரா போய் இந்த கருத்துக்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்களையும் RSS மிரட்ட முடியுமா? இப்ப இந்த ரெண்டு செய்தி வெளியே வரவுமே அவங்களால தாங்க முடியல. ஆனால் அந்த RSS கும்பல் செருப்பை வீசி எறிகிறாங்க. இங்க எரிஞ்சு முடிச்சதுமே நாங்கள் Chennai யில் இருக்கிற நீதிமன்றத்தில் எங்கள் தலைவர் தலைமையில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். தமிழ்நாட்டில் எவனாவது நடத்தினானா? நான் ஓப்பனாக திமுக நடத்திருக்கா எங்கேயாவது? அதிமுக நடத்திருக்குதா? ஏன்னா இந்தியாவுடைய நீதி அரசருங்க, இந்தியாவோட தலைமைங்க, நீதியின் தலைமைங்க.
ம்.
இன்னைக்கு உலகத்திலே பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. அந்த ஜனநாயகத்தை பாதுகாப்பது புரட்சி அம்பேத்கருடைய ஜனநாயக அந்த அரசியலமைப்பு சட்டம். அதற்கு வந்து இன்னைக்கு ஐக்கான இருக்கிறது ஐஆர் PR Gavai. அவர் மேல செருப்பு வீசி வீசுறதுக்கு இவர் என்னமோ வந்து ஒரு நம்ம இந்திய பிரதமர் மோடி ஏதோ ஒரு டைலாக் சொல்லிட்டு விட்டார். அவர் ஒரு தாங்க பேசினாரு, இருந்தா அவர் நம்ம பாராட்டுவோங்க. ஆனா காங்கிரஸ் தலைவர்கள் பாராட்டினாங்க. மற்ற தமிழ்நாட்டில் யாராவது பேசினாங்களா? யாரும் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்களா? அப்ப நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அவர் இப்ப பதவி காலம் முடிய போகுது இன்னும் ஒரு மாசத்துல. அடுத்து என்னென்ன பண்ண போறான்னு நீங்க பாருங்க. அந்த கருத்தை வந்து அரசியல் ரீதியாக நாங்க வந்து Chennai நடத்துறோம். அப்ப அதை பொறுத்து கொள்ளாத RSS கும்பல், குறிப்பா அண்ணாமலை, இன்னைக்கு அவர் போஸ்ட் போச்சு, எல்லாம் போச்சு. அவர் என்னென்ன ஆட்டையை போட்டாருன்னு பிஜேபி கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்.
அப்படிப்பட்ட அந்த அண்ணாமலை தான் இந்த வேலையை செஞ்சது. அந்த ராஜீவ்காந்தி அனுப்புனால கண்டுபிடிச்சிட்டோம். ராஜீவ்காந்தி யாருடைய கூட்டாளி, அந்த தம்பியோட வீடு எங்க இருக்குது, அவர் வந்து என்னென்ன வேலைகளை செஞ்சிருக்கிறாரு, எப்படி அண்ணாமலை லிங்கில் போனார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர், எல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம்.
இல்லை, நீங்க பிரச்சனை பண்ண முற்பட்டாரு, பிரச்சனை பண்றாரு, அது வரைக்கும் ஓகே. ஆனா நீங்க ஒரு படி மேல போயிட்டு அண்ணன் திருமாவர்களை வந்து கொலை செய்வதற்காக வந்தார்ன்ற மாதிரி பேசுறது வந்து எப்படி ஒரு பொருத்தமானதா இருக்கும்னு கேட்கிறாரு.
நான் உங்களுக்கு ரா ஃபுட்டு தர்றேன்.
ம்.
எங்களுக்கு வந்து நீ ஒரு அட்வொகேட் தானே, அங்கேருந்தே எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அங்கே அவங்க மேலே ஒரு கேமரா இருக்கு பார்த்தீங்களா, தலைமையில் பெரிய கேமரா.
பார் கவுன்சில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவில் காட்சிகள். ஆமா.
அதில் என்ன எடுத்திருக்காங்கன்னா, இவரோட சேர்ந்து 6 பேர் வர்றாங்க.
ஆஹா.
3+3. எங்கள் தலைவருடைய வண்டிக்கிட்ட இறங்கி இருந்தாருன்னா இவர்கள் தாக்குதல் மட்டுமல்ல கொலை முயற்சி கூட செய்திருக்கலாம்.
ம்.
ஏன்னா இவனுடைய பேக்ரவுண்டை பார்த்தோம்னா இவன் ஒரு முறையான வழக்கறிஞர் அல்ல.
இல்ல, இந்த ஆள் வந்து அதிமுக இல்லையா?
அவங்க அப்படின்னு செலக்ட் பண்ணுவாங்க. வண்டி எங்க வண்டியில் வண்டி விடுதலை சிறுத்தைக்கார வண்டி தெரியுமா உங்களுக்கு?
ஆ.
அஜித் குமார் வண்டி.
ம்.
அவன்கிட்ட இருந்து யார் வாங்கியிருக்கா? மணி வாங்கியிருக்கிறேன்.
ம்.
மணிகிட்ட இருந்து இவன் வாங்கியிருக்கேன். Full plan brother. Mahatma Gandhi கொலை செய்யும் பொழுது எப்படி முஸ்லீம் பேரை பச்சை குத்தி கொண்டு போறாங்க, அது மாதிரி இவங்க பிளான்கார பயலுங்க, கரெக்டா? அப்போ அதனால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற ஒரு ரவுடி பயலை கூப்பிடுவோம்.
ம்.
இவனுக்கு ஏற்கனவே பாலியல் பிரச்சனை இருக்குது. பாலியலுக்காக இவன் வந்து நீ எந்த நீதிமன்றத்திலும் வழக்காடக்கூடாதுன்னு ஒரு ஆர்டரே இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா. ஆமா.
அவ்வளவு ஒரு மோசமானவன், அவனை பிடிச்சிக்கிறாங்க. அதே மாதிரி பல பேர்கிட்ட வந்து சீட்டிங் பண்ணியிருக்கான் அப்படின்றதுக்கு எங்களுக்கு செய்தி கிடைச்சிருக்குது. அப்போ அவனை செலக்ட் பண்ணி இவங்க அனுப்புகிறாங்க. என்ன உங்களுக்கு அண்ணாமலை வந்து இன்னைக்கு மாட்டிக்கிட்டாப்ல அவங்க கட்சியில், அவர் இப்போ மெயின் ஸ்ட்ரீமுக்கு வரணும், பொறுப்பை தூக்கிட்டாங்க. அப்போ என்ன செய்யலாம்? இது மாதிரி தலைவர்கிட்ட உரண்டளிச்சோம்னா நம்மளை ஒரு வாரம் பேசுவாங்க. இதை பேசிட்டே இருக்கிறோம்ல.
இப்போ நீங்க பசும்பொன் முத்துராமலிங்கம் அவரோட பேரை குறிப்பிடும் பொழுது இன்னொரு விஷயத்தை பேசாமல் கடந்து போக முடியாது. தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய படுகொலைக்கு வந்து ஒரு காரணமாக இருந்தவர் ஒரு முத்துராமலிங்கம் அப்படின்னு சொல்ற விஷயம் இருக்கு இல்லையா? எஃப்ஐஆர்ல ஒரு பேர் பதிவு பண்ணப்பட்டுச்சு, அதன் பிறகு வெளியே வந்தார். இது போன்ற விஷயங்கள்லாம் பல இருக்கு. அப்போ நீங்க எப்படி வந்து இவருக்கு போயிட்டு நீங்க வந்து ஒரு சாதியத்துக்கு எதிரான ஒரு நபர், எல்லா மக்களுக்காக பேசினவர் சொல்லிட்டு எப்படி நம்ம அந்த இடத்துல அவர் வைக்க முடியும்னு கேட்பாங்கட்டா?
அதாவது முதல் குற்றவாளி அவர்தான்.
ம்.
ஆனால் நீதிமன்றத்தில் வழக்கு முடிக்கும் பொழுது அவர் குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அதையும் பார்க்கணும், சரிங்களா?
ம்.
முதல் குற்றவாளின்னு பதிவு பண்ண பண்ண உங்கள் கருத்து கரெக்டு தான். ஆனால் குற்றம் வந்து சுமத்தி அதற்காக சிறைச்சாலை சென்றார், அவர் குற்றம் செய்து உறுதியாக்கப்பட்டது, நம்ம அவரை பற்றி நம்ம பேச போகிறதே இல்லை. ஆனால் அவர் குற்றவாளி இல்லை என்று வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கடைசி காலகட்டத்தில் ஃபுல் ரெக்கார்ட் நம்மகிட்ட இருக்குது. கடைசி காலகட்டத்தில் அவர் வந்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்ன வள்ளலாருடைய கோட்பாடுகளை உள்வாங்கி அவர் ஏறக்குறைய மத ரீதியாக அவர் போயிடுறாரு. மதம்னா இவங்க இந்த RSS மதம் இல்லை, தமிழர்களுடைய மரபுல ஆன்மீக ரீதியாக சென்று விடுகிறார்.
ஒரு ஆன்மீகம்.
அப்போ அப்படிப்பட்டவரை வந்து இவங்க சாதி முத்திரை குட்டி இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அது குத்துறதை வந்து தப்பா உண்மையா?
இல்லை, இப்போ அவரை தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய சில நபர்கள், நான் எல்லாரையும் சொல்லல, சில நபர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதி வெறி கொண்டு என்ன பேசுகிறாங்க, இந்த மாதிரி எஸ்சிஎக்ஸ் ஆக்டை வந்து எடுக்கணும், அந்த ஆக்ட் இருக்கிறதுனால தான் பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக நின்று பேசுகிறாங்க இல்லையா? அப்போ இவரை தானே தூக்கி முன்னிலைப்படுத்துறாங்க அந்த நபர்கள்லாம்.
முத்துராமலிங்கம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மட்டும் உயிரோட இப்ப இருந்திருந்தாருன்னா அவன் செருப்பை வச்சு அடிச்சிருப்பார்.
ம்.
எழுச்சி தமிழர் தான் முதல்வராகணும்னு அறிவிச்சிருப்பார். நான் சொல்றேன் பிரதர், யதார்த்தத்தை சொல்றேன்.
இல்லை ஒரு
நாங்க தான் ஜனநாயக ரீதியா எல்லாரையும் ஒற்றுமையாக்குறோம். ஏங்க கள்ளக்குறிச்சியில அகமுடையார் பெண்மகளுக்காக போராடினால் யாரு? பிராக்டிக்கலா பாருங்க. இன்னைக்கு MBBS quota தான் மனித வாழ்க்கையில ரொம்ப முக்கியம்னு கொண்டு போறாங்க.
ம்.
அந்த MBBSல மேல வந்து எங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கோட்டா இருக்கு பாத்தீங்களா? கோட்டால இவங்களுக்கு ஒதுக்காம, யாரும் குறிப்பாக இந்த கள்ளர் சமுதாயத்திற்கு வன்னியர் சமுதாயத்திற்கு ஒதுக்காம இருக்கும்போது அதற்காக போராடி வாங்கி கொடுத்தவர் எழுச்சி தமிழர்.
ம். ம்.
பிராக்டிக்கலா நாங்க சொல்றோம்.
ம்.
நாங்க வந்து எவனையுமே கொலை செய்யலைங்க, எங்களை கொலை செஞ்சிருக்கிறாங்க. நாங்க போய் எவனையாவது தேடி போய் இங்க வாடா நீ சாதி வெறி பிடிச்சி வெட்டியிருக்கமா இல்ல கொலை பண்ணியிருக்கமா சொல்லுங்க.
ம்.
மேலாவளவுல அந்த உரிமைக்காக போராடின கொலை செஞ்சது யாரு? சின்னாரம்பட்டில் கொலை செஞ்சது யாரு? விழுப்புரத்துல வச்சு தீய வச்சு எரிக்கிறது யாரு? யாருங்க?
ம்.
சாதி வெறி பிடிச்சவங்க தான். ஆனா அவர் தான் சொன்னார், டயலாக் சொன்னல, சாதி வெறி பிடித்தவர்களுக்கு அரசியலில் உள்ள வருவதற்கு எந்த லாய்க்கும் இல்லைன்னு இருக்காருல்ல.
ம்.
சாமியை கும்பிடுறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு இருக்காருல்ல, அப்புறம் ஏன் அவரை வந்து நாங்கள் இது பண்ணக்கூடாது? இப்ப நம்ம ஒரு வாழ்க்கை வரலாறு படிக்கிறோம் பிரதர், சிலது புகுத்தி இருக்கிறாங்க. இப்ப நல்லா கேட்டுங்க, புரட்சியாளர் அம்பேத்கரை நம்ம படிக்கிற காலத்துல, நாங்க படிக்கிற காலத்துல, நீங்க பிறந்திருக்கவே மாட்டீங்க, அப்பெல்லாம் அம்பேத்கரையே ஒரு சாதி தலைவர் மாதிரி தான் முத்திரை குத்துவாங்க.
ம். ம்.
ஒன்லி தலித்து வீட்டில் மட்டும்தான் வைப்போம்டான்பாங்க.
ம்.
இன்னைக்கு இந்தியா முழுக்க எல்லாரும் கொண்டாடுறாங்கல்ல புரட்சியாளர் அம்பேத்கரை,
ம். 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 ம்.
மறுக்க முடியுமா?
ம்ஹ்ம்.
அனைத்து தலைவர்களும் கொண்டாடுறாங்க. சாதி வரியில விடுங்க, அவங்க என்னையும் திருந்த மாட்டாங்க.
ம்.
அது மாதிரி முத்துராமலிங்க தேவர்னா அது ஒரு சாதி வெறி பிடிச்சவரா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு மண்டல பூத்திட்டாங்க. இப்ப நம்ம வரலாறுல எடுத்து நம்ம தேடி படிச்சு பார்க்கிறோம். அவர் எந்த காலத்திலுமே RSSக்கு சப்போர்ட்டா இல்லைங்க. ஒரே ஒரு சாமி கும்பிடுறவராக தான் இருக்கிறாரு, இறை பக்தியா இருக்காரு, RSS இருக்கிறாரு.
ம். ம். ம்.
நம்ம அந்த பாயிலே ஒன்று சேர்றோம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி, வணக்கம்.